agananuru padal. பாலை பாலை நிலக் கொடுமை திணை பாலை. துறை பிரிவிடை வேறுபட்ட கிழத்தி தோழிக்குச் சொல்லியது, தோழி கிழத்திக்குச் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: மாமூலனார். பாடப்பட்டவர்: இல்லை. அம்ம வாழி தோழி. இம்மை நன்று செய் மருங்கில் தீது இல என்னும் தொன்றுவிடு பழமொழி இன்று பொய்த்தன்று கொல்? தகர் மருப்பு ஏய்ப்பச் சுற்றுபு சொரிந்து சுவல் மாய் வித்தை செங்கண் மழவர் வாய்ப் பகை கடியும் மண்ணொடு கடுந் திரள் தீப்படு சிறுகோல் வில்லொடு பற்றி நுரை தெறி மத்தம் கொளீஇ நிரை புறத்து அடி புதை தொடுதோல் பறைய ஏகி கடி புலம் கவர்ந்த கன்றுடைக் கொள்ளையர் இனம் தலை பெயர்க்கும் நனந்தலைப் பெருங் காட்டு அகல் இரு விசும்பிற்கு ஓடம் போல பகலிடை நின்ற பல்கதிர் ஞாயிற்று உறுப்ப விற்பு உளறிய சுழன்று வரு கோடை புன் கால் முருங்கை ஊழ் கழி பல் மலர் தன்கார் ஆலி என்ப தாவன உதிரும் பனி படு பல் மலை இறந்தோர்க்கு முனிது பண்பு யாம் செய்தன்றோ நிலமே. தோழியே! கேள். இப்பிறவியில் நன்மை செய்தால் மறுபிறவியில் தீமை அணுகாது என்ற பழைய பழமொழி இன்று பொய்யாகிவிட்டதோ? ஆடுகள் கொம்புகளைப் போல் சுற்றிய சுருட்டை முடியும், வலிமையான தோள்களும் சிவந்த கண்களும் உடைய மழவர் இனத்தவர்கள் பகைவர்களை வெல்லும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்கள் தீயில் வாட்டிய சிறிய கோல் வில்லினைப் பிடித்து, தயிர் கடையும் மத்து போல அடித்து, வரிசையான கால்நடைகளின் குளம்புகள் புதையும் தூசியுடன் தோல் பறையடித்துச் சென்றுள்ளனர். அவர்கள் கன்றுகளுடன் கூடிய பசுக்களைக் கவர்ந்து பரந்த பெரிய காட்டில் விரட்டுகிறார்கள். பகல் நேரத்தில் வானத்தில் சூரியன் கப்பலைப் போல் காட்சி தருகிறது. வெப்பம் மிகுந்து சுழன்று வீசும் கோடை காலத்தில் மெல்லிய அடிப்பகுதியைக் கொண்ட முருங்கை மரத்தின் பழுத்த மலர்கள் குளிர்ந்த காலத்தில் ஆலங்கட்டி மழை போல் உதிர்கின்றன. குளிர்ச்சி பொருந்திய பல மலைகளைக் கடந்து சென்றவர்களான இறந்தவர்களுக்கு வெறுக்கத்தக்க செயல்களை நாம் செய்தோமா? அதாவது இறந்தவர்களுக்குச் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட்டோமா? சங்ககால தோழி ஒருத்தி தன் வருத்தத்தை வெளிப்படுத்தும் பாடல் இது. இம்மை நன்று செய்தால் மறுமை தீதின்றி இருக்கும் என்ற பழமொழி பொய்த்துப் போனதோ என்று அவள் எண்ணுகிறாள். கொள்ளையர்கள் கன்றுகளைக் கவர்ந்து செல்லும் காட்சியையும் கோடை காலத்தில் முருங்கை மரத்திலிருந்து உதிரும் பூக்களைப் பற்றியும் கூறுகிறாள். இறந்து போனவர்களுக்காக நாம் நல்ல பண்புகளை செய்தும் பலனில்லை என்று வருந்துகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.